அல்லாஹ் அமல் செய்கிற நசீபு அல்லாஹ் தருவானாக. நரகத்திலிருந்து அல்லாஹ் பாதுகாப்பானாக. அல்லாஹ் சொர்க்கவாசிகளாக அல்லாஹ் நம்மை கபூல் செய்வானாக. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் இந்த கடைசி பத்திலே அதிகமாக நரக நெருப்பை விட்டும் பாதுகாப்பு தேடச் சொன்னார்கள். நரகம் எவ்வளவு கடுமையானது, கொடூரமானது என்பதை பற்றி குர்ஆனில் பல்வேறு இடங்களில் அல்லாஹ் குறிப்பிடுகிறான். இன்று ஓதப்பட்ட வசனத்தில் கூட நரகத்தினுடைய ஒரு காட்சியை அல்லாஹ் இப்படி சொல்லுவான்: கமன் ஹுவ ஹாலிதுன் ஃபின்னார், நரகத்தில் நிரந்தரமாக இருப்பவன் அவன். ஒசுகு மா அன் ஹமீமா, சூடான தண்ணீர் அவனுக்கு புகட்டப்படுகிற பொழுது, ஃபகத்த அம்ஆஅஹும், அதை குடிக்கிற பொழுது அவனுடைய குடல்கள் அருந்து விழுந்து விடும் என்று அல்லாஹ் சொல்கிறான். இப்படி குர்ஆனில் பல இடங்களில் நரகத்தினுடைய கொடூரமான கோரமான காட்சிகளை குர்ஆனில் அல்லாஹ் பல இடங்களில் அல்லாஹ் எச்சரிக்கை செய்கிறான். சுமார் குர்ஆனில் 200 இடங்களில் அல்லாஹு தாலா நரகத்தை பற்றி அல்லாஹ் பேசுகிறான். நரகம் கிட்டத்தட்ட 7 வாசல்கள் உண்டு நரகத்திற்கு, 7 அடுக்குகள் உண்டு, அடுக்கடுக்கான 7 நரகங்கள் உண்டு என்பதாக குர்ஆன் சொல்கிறது. ஒவ்வொரு நரகத்திற்கும் அல்லாஹு தாலா பெயர் வைத்திருக்கிறான். ஜஹன்னம் என்று ஒரு நரகம் இருக்கிறது, ஜஹன்னம். ஜஹீம் என்று ஒரு நரகம் இருக்கிறது, சயீர் அப்படின்னு ஒரு நரகம் இருக்கிறது, சகர் அப்படின்னு ஒரு நரகம் இருக்கிறது, லவா அப்படின்னு ஒரு நரகத்திற்கு பெயர், ஹுதமா அப்படின்னு ஒரு நரகம், உமா அதுரா கமல் ஹுதமா, ஹுதமான ஒரு நரகம், ஹாவியா, உமா அதுராக்க மாஹியா நாருன் ஹாமியா, ஹாவியான்னு ஒரு நரகம் இருக்கிறது. ஆக 7 நரகங்கள். அல்லாஹ் லஹா சபாத் அபுவாப், அது 7 அடுக்கு வாசல்கள் என்று அல்லாஹ் தாலா சொல்றான். நரகம்ங்கிறது 7 அடுக்கடுக்கான வாசல்கள். அது ஒரு நரகத்தை விட ஒரு நரகத்தினுடைய உஷ்ணம் இன்னும் அதிகமாக இருக்கும், சூடு அதிகமாக இருக்கும். ஒவ்வொன்றும் ஒவ்வொரு தண்டனைக்குரிய நரகங்கள் அது. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களிடம் ஒரு கேள்வி கேட்கப்பட்டுச்சு, யா ரசூலல்லாஹ், காஃபிராக இருந்து இந்த உலகத்தில் ரொம்ப தீனுக்கு உதவியாக இருந்த ஒருத்தருக்கு நரகத்தில் அல்லாஹ் என்ன செய்வான் அப்படின்னு கேட்டாங்க. அந்த தோழர் திரும்பி கேட்கிற பொழுது சொன்னார், நான் தெளிவாகவே கேட்கிறேன் யா ரசூலல்லாஹ், உங்களுடைய சிறிய தந்தை அபூ தாலிப் அவர் இறை மறுப்பாளராக இருந்தார். ஆனால் அவரை மாதிரி தீனுக்கு உதவியாக இருந்தவர், உங்களுக்கு உதவியாக இருந்தவர் யாருமே கிடையாது. அப்படி இந்த தீனுக்கு உதவியாக இருந்த ஆனாலும் காஃபிர், அவர் நரகத்தில் போடும்போது அவர் எந்த நரகத்திலே இருப்பார் என்று கேட்டார்.
உங்களுடைய ஷஃபாஅத் அவருக்கு உண்டான்னு கேட்டாங்க. உங்களுடைய ரஹ்மத்தை கொண்டு அவர் பயனடைவாரான்னு கேட்டாங்க. ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, என்னுடைய துஆவினாலும் ஷஃபாஅத்தினாலும் அவர் லஹ்லா நரகத்தினுடைய மேல் தட்டில் இருப்பார் என்று சொன்னார்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகத்தினுடைய மேல் தட்டு என்றாலும் கூட நரகம் நரகம்தான், அது வேதனை வேதனை தான். நரகத்தினுடைய வெப்பம் இருக்கிறதே, ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னது போல துன்யாவுல நீங்க பார்க்கிற இந்த சூடு, இந்த நெருப்பு இருக்குத, இது நரகம் என்பது 70 தடவை கழுகப்பட்ட நெருப்புன்னாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 70ல ஒரு பகுதின்னு சொன்னாங்க, ஒரு சின்ன துகள் தான் துன்யா முழுக்க உள்ள நெருப்புன்னு சொன்னாங்க. அக்கல பாலி பாலா, நரகத்தையே நரகம் சாப்பிட்டதாம், நரகத்தையே நரகம் சாப்பிடுகிறது. அவ்வளவு தூரம் நெருப்பையே நெருப்பு சாப்பிடுது நரகத்துல. ஃபஅதின லஹா, அல்லாஹ்விடத்தில் நரகம் உத்தரவு கேட்டதாம், உதவி கேட்டதாம், ரப்பே என்னையே என்னுடைய பொருட்கள் சாப்பிடுகிறது என்று சொன்ன பொழுது அந்த நெருக்கடியிலிருந்து தங்களை விடுவித்துக் கொள்வதற்காக அல்லாஹ் அதற்கு அனுமதி கொடுத்தான். 2 தடவை நீ மூச்சு விட்டுக் கொள்ளலாம் என்று அல்லாஹ் சொன்னான். ஃபஅதின லஹா நஃபஸைனி, நரகம் 2 தடவை மூச்சு விடுகிறது. அதன் ஒரு மூச்சினுடைய வெப்பம்தான் துன்யாவில் நீங்கள் கடுமையான கோடை காலத்தை நீங்கள் பார்க்கிறீர்கள். இன்னும் கடுமையான இன்னொரு மூச்சை தான் நீங்கள் கடுமையான குளிர்காலத்தில் நீங்கள் சந்திக்கிறீர்கள். நான் துன்யாவில் உள்ள இந்த வெப்பம் இருக்குத, கோடை காலத்தினுடைய வெப்பம், இது நரகம் விடுகிற மூச்சு, அதையே நம்மால் தாங்க முடியலை. அந்த மூச்சு காற்றையே நம்மால் தாங்க முடியலைன்னா நரகத்தினுடைய வேதனை எவ்வளவு கடுமையாக இருக்கும். எனவே நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் நரகத்தை பற்றி இவ்வளவு கடுமையாக சொன்னார்கள். உகிதன் நாரு அல்ஃபசனா, அல்லாஹுவினுடைய இந்த நரகம் 1000 ஆண்டுகள் மூட்டப்பட்டதுன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். 1000 வருஷம் தீ மூட்டப்பட்டால் அது எவ்வளவு எரிக்கற்களாக எரியும். அது கடுமையான அதனுடைய எரி கற்கள் அல்லாஹ் சொல்றான், அதை எரிக்கிறதுக்கே கற்கள் தாங்கிறான் அல்லாஹ் தாலா. அவ்வளவு 1000 வருஷம் நரகத்தினுடைய வெப்பம். ஹத்தஹ்மர்ரத், அது சிகப்பு நிறத்தில் எரிந்தது. 1000 வருஷம் நெருப்பு மூட்டப்பட்டவுடன் அது சிகப்பு நிறத்தில் இருந்துச்சான். பின்பு அல்லாட்ட உத்தரவு வந்துச்சு, இன்னொரு 1000 வருஷம் நரகத்தினுடைய வெப்பம் மூட்டப்பட்டுச்சு. 2000 வருஷம் ஹத்தபியல்லத், அது வெண்மையாக மாறிடுச்சு. சிகப்பு மூட்டப்பட மூட்டப்பட அது அப்படியே வெள்ளை கலர்ல நரகம் வெள்ளத்தீ அப்படி மாறிடுச்சு. பின்னால் அல்லாஹ் உத்தரவிட்டான், இன்னொரு 1000 வருஷம். மூன்றாவது 1000 வருஷம் நரகம் மூட்டப்பட்ட பொழுது ஹத்தஸ்வத்தத், அது கரும் நிறத்துல மாறிடுச்சு. ஃபஹுவ, இன்றைக்கு அது கரும் நிறத்தில் எரிந்து கொண்டிருக்கிறது. நாங்கள் முல்லிமத்தும் சௌதா, கருப்பாகவும் கடும் இருளாகவும் இருக்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம்.
அடுக்கடுக்கான 7 அடுக்குகள் கொண்டது. இன்னல் முனாஃபிகீன ஃபித்தர்கில் அஸ்ஃபலி மினன்னார். நயவஞ்சகர்கள் முஸ்லிம்களாக தங்களுடைய அடையாளம் தரித்து கொண்ட பொய்யர்களான வேடதாரிகள் முனாஃபிகீன்கள் நரகத்தினுடைய கீழ்த்தட்டுக்கு சொந்தக்காரர்கள் என்று அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான். கீழ்த்தட்டு இன்னும் கடுமையாக இருக்கும். எனவே நரகத்தினுடைய ஆழம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க. ஒரு நாள் சபையில் உட்கார்ந்து இருக்கும்போது திடீர்னு ஒரு பெரிய சப்தம் கேட்டுச்சு. சஹாபாக்கள் என்ன சப்தம் யார் ரசூலல்லாஹ்னு கேட்டாங்க. இல்லை, ஹஜருன் யுருமா ஃபின்னார், நரகத்தை நோக்கி ஒரு கல் ஒன்று வீசப்பட்டது, அது 70 ஆண்டுகளுக்கு பின்னால் இப்பொழுதுதான் நரகத்தை அடைந்திருக்கிறது. நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். நரகம் அவ்வளவு ஆழம் மிக்கது. குர்ஆன்ல அல்லாஹ் தஆலா சொல்றான், எவ்வளவு கொடுத்தாலும் வேண்டும் வேண்டும் என்று கேட்டுக்கொண்டே இருக்கும். நரகம் நீ மூட்டப்பட்டு அதற்கான எரிபொருட்கள் கொடுக்கப்பட்டு அல்லாஹ் போதுமான்னு கேட்பான், போதுமா நரகத்தை பார்த்து கேட்பான், இன்னும் இருக்குதான் அது கேட்குமா. யௌம நகூலு லி ஜஹன்னம ஹலிம் தலதி, நரகத்திற்கு அல்லாஹ் மனிதர்களையும் எரிக்கற்களையும் போட்டு நரகத்தை அல்லாஹ் உஷ்ணமாக்கி கொண்டே இருக்கிற பொழுது அது அப்படியே சாப்பிட்டு கொண்டே இருக்கும். குர்ஆன்ல அல்லாஹ் சொல்றான், நாளை கியாமத்துல நரகத்தை விவரிக்கிற பொழுது ஹலிம் தலதி, போதுமா போதுமா, நிரம்பிட்டியா, திருப்தி ஆயிட்டியான்னு கேட்கும் போது ஹல் மிம் மசீத், ஹல் மிம் மசீத், இன்னும் ஆட்கள் இருந்தா எனக்கு கூடுன்னு சொல்லி நரகம் கேட்குமா. கடைசி வரைக்கும் நரகத்தினுடைய வாய் அது நிரம்பவே நிரம்பாது. அல்லாஹ் தன்னுடைய காலை வைத்த நரகத்தை அல்லாஹ் அழுத்துவான், அப்பொழுதுதான் அது அடங்கும் என்று நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னார்கள். நரகம் அது அல்லாஹுவின் அழுத்தத்திற்கு பின்னால் தான் அது முடிவுக்கு வரும். நரகத்தினுடைய வேதனையை விளங்கிக் கொள்வதற்கு குர்ஆன் சொல்லுகிற ஒரு அழகான ஒரு வார்த்தை பெருமக்களை, அதை புரிந்து கொண்டால் போதும். இந்த உலகத்துல என்னதான் வேதனைகள் இருந்தாலும் கஷ்டங்கள் இருந்தாலும் அதுல கண்டினியூவா இருக்காது. எந்த கஷ்டமுமே என்ன கிடையாது. அல்லாஹ் துன்யாவில நிரந்தரமா தொடர்ந்து கொடுக்க மாட்டான். ராத்திரி வேதனையில இருக்கிறாருன்னு சொன்னா காலையில் அது சரியாயிடும். காலையில கொஞ்சம் வலியில இருக்கிறாருன்னா வலியே கூட எந்த வலியுமே தொடர்ந்து அல்லாஹ் தாலா தரமாட்டான். எந்த வலியுமாக இருக்கட்டுமே தொடர்ந்து வலிச்சுக்கிட்டே இருக்குதுன்னு சொல்ல முடியாது. கொஞ்ச நேரம் அது விடுபடும், மீண்டும் வலிக்கும், கொஞ்ச நேரம் இப்படித்தான் அல்லாஹ் வச்சிருக்கிறான். ஆனா ஹாலிதுன்னு சொன்னார், நரகத்தினுடைய வேதனைங்கிறது அப்படி கிடையாது. அது கண்டினியூவா அது வேதனையை அனுபவிச்சுக்கிட்டே இருக்கணும் மாத்திரமல்ல, துன்யாவில வலி நிவாரணைகள் இருக்கிறது. வலி நிவாரணம், மாத்திரை போடுறோம், ஊசி போடுறோம், அல்லது யார்கிட்டையாவது பேசுறோம், யாரையாவது பார்க்கிறோம், வலி மறந்து இருக்கிறோம், வேற எதையாவது ஒன்று செய்கிறோம், அப்படித்தான் இருக்கிறது. தொடர்ந்து வலி அனுபவிச்சவங்களும் இல்லை, வலி நிவாரணைக்கான வழிகள் நிறைய இருக்குது. ஆனா நரகத்தில் அது கிடையாது. நரகம் தொடர்ந்து வலிகள் தான். வேதனையில சுட்டெரிக்கப்படுகிற குர்ஆன் சொல்லும் நல்ஜத் ஜுலூதுஹும், எத்தனை தடவை உங்களுடைய தோள்கள் கரிந்து போனாலும் மீண்டும் மீண்டும் தோள்கள் புதுப்பிக்கப்படுங்கிறார் அல்லாஹ்.
தோலெல்லாம் மாற்றிக்கிட்டே இருப்பான். இந்த ஆயத்துல ஒரு செய்தி, வலியையும் வேதனையையும் உணர்வது எலும்புகளோ நரம்புகளோ அல்ல, தோள்கள் தான் வலியை உணர்கிறது. அதனால தான் அல்லாஹ் தாலா மீண்டும் மீண்டும் தோலை மாற்றிக்கொண்டே இருப்பான். மரணத்திற்கே மரணம் தரப்படும். அது அங்கே அவ்வளவு கடுமையான வேதனை உள்ள நரகத்தை பற்றி குர்ஆன்ல பல்வேறு இடங்கள்ல வெவ்வேறு விதமாக அல்லாஹ் தாலா எச்சரிக்கிறான். நரகத்தினுடைய வேதனையை தாங்குகிற சக்தி நிச்சயமாக நமக்கு கிடையாது பெருமக்களே. எனவே அல்லாஹ்விடத்தில் அதிகம் அதிகமாக நரகத்தை விட்டு பாதுகாப்பு தேட வேண்டும். மிஅராஜிலே நான் பார்த்த காட்சிகளில் ரொம்ப வித்தியாசமான காட்சி, நரகத்திற்குன்னு அல்லாஹ் ஒரு பொறுப்புதாரியை வச்சிருக்கிறான். அவர் சிரிக்கிறதே இல்லை மாலிக்குன்னா, நரகத்தினுடைய பொறுப்புதாரி அவர் சிரிக்கிறதே இல்லை. ஏன் எப்போ நரகத்தை பார்த்தாரோ அதிலிருந்து அவர் சிரிக்கலன்னு நாங்கள் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். அவ்வளவு கடுமையான நரகம் தயாரித்து வைக்கப்பட்டிருக்கிறது. அல்லாஹ் பாதுகாக்க வேண்டும். கலிமா இருக்கிறது, கலிமாவோடு கரை சேரணும். கரை சேர்ந்து விட்டாலும் செய்த பாவங்களுக்கு நரகத்திற்கு போயிட்டோம்னா அது தாங்குற சக்தி என்ன இருக்கிறது சொல்லுங்க பாப்போம். 40 வருஷம் குறைந்தபட்ச தண்டனை என்று குர்ஆன் சொல்லுது. ஒரு தடவை உள்ள போயிட்டு வெளியே வராங்க 40 வருஷம் ஆகும். 40 வருஷம் அதனுடைய தண்டனை. அவ்வளவு ஏன், ஒரு நாள் இருக்கட்டுமே. ஒரு நாள் என்பது அங்க 50,000 வருஷம். அது மறுமையை பொறுத்த வரைக்கும் குர்ஆன் சொல்லுது ஒரு நாளுங்கிறது 50,000 வருஷம். இன்னைக்கு ஒரு 5 வருஷம் 10 வருஷம் எல்லாம் நோயாளியா வச்சாலே இன்னைக்கு நம்மளால தாங்க முடியல, அவ்வளவு பலகீனமாக இருக்கிறோம். ஒரு நரம்பு இழுத்துக்கிடுச்சுன்னா நம்மளால தாங்க முடியாது. ஒரு சின்ன என்னதான் மனுஷன் எவ்வளவோ பேசுகிறான், ஆனால் மனிதனுடைய பலகீனம் அவ்வளவுதான். அவ்வளவு பலகீனமாக தான் அல்லாஹ் படைச்சிருக்கிறான். அது வரைக்கும் நான் நினைச்சா முடிச்சிருவேன், என்கிட்ட என்ன பார்த்து நீ இப்படி பேசிட்ட நான் என்னமெல்லாமோ சொல்றாங்க. ஒரு கவிஞர் சொல்லுவார், கரும்பு கோணலாக இருந்தால் அதனுடைய சுவை குறையாது, இரும்பு கோணலாக இருந்தால் கூட அதை வச்சு பல வேலை பார்க்கலாம். யானையை கூட அடக்கிறது ஒரு பொருள் இருக்குத, அது வந்து கோணலாக தான் இருக்கும். அந்த இரும்பு கோணிட்டாலோ கரும்பு கோணிட்டாலோ அதனுடைய பயன்பாடு குறையாது. ஆனால் உன் நரம்பு கோணிடுச்சுன்னா உன்னால் ஒன்றும் செய்ய முடியாதுங்க. எத்தனை நரம்புகள் மனிதனுடைய உடம்புல போகுது. எந்த இடத்துல இருந்து ஒரு சின்ன நரம்பு காலில், கையில, முகத்துல எத்தனை நோய்கள், அதை அனுபவிக்கிற பொழுதுதான் இப்படியெல்லாம் நோய் இருக்குங்கிறது தெரியுது. நம்முடைய பலகீனத்தை புரிஞ்சுக்கிற வரைக்கும் நரகத்தை விளங்க முடியாது. நாம் கடுமையாக நம்மளை பற்றி பெரிய மதிப்பு, தன் மதிப்பீடு பெருசா நம்ம நினைச்சிருக்கிறோம். நாம சரியாக இருக்கிற வரைக்கும் தான், சுய தேவைகளை சுயமாக நிறைவேற்றுற வரைக்கும் தான், அதுக்கான சக்தி இருக்கிற வரைக்கும் தான் நான் அப்துல்லா, நான் அப்துல் காதர், நான் அப்துல் ரஹ்மான், நான் அபூபக்கர். எனக்கான ஒரு சின்ன இது முடிஞ்சிருச்சுன்னா நான் யாருன்னு சமூகத்துல தெரியும்.
என் குடும்பத்திற்கு நான் சுமையாகி விடுகிற பொழுது ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் கேட்பாங்க, எந்த சூழ்நிலையிலையும் என் குடும்பத்திற்கு நான் சுமையாக கூடாது, அடுத்தவர்களுக்கு தேவை நிறைவேற்றுற ஒரு கட்டத்துக்கு நான் வந்துடக்கூடாது, அடுத்தவர்களை தாங்கி நிற்கிற ஒரு வாழ்க்கைக்கு வந்துடக்கூடாது. அப்படி ஒரு வாழ்க்கை உங்களுக்கு வராமல் இருக்கணும்னு அதிகமாக குர்ஆன் ஓதுங்கன்னு நாங்கள் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம். குர்ஆன் ஓதுற யாரையும் அல்லாஹ் கடைசி காலகட்டத்தில் இன்னொருத்தருக்கு தேவையாக நிற்கிற ஒரு வாழ்க்கை அல்லாஹ் தரமாட்டான்னு. குர்ஆனுடைய தொடர்பு வைங்க. ஏன்னா குர்ஆன் உங்களுக்கு அப்படிப்பட்ட அறுதல் உமுருன்னு ஒரு கெட்ட வாழ்க்கை ஒன்று இருக்குது, ஆயுள்ள கடைசி கட்டம். அந்த வாழ்க்கை ரொம்ப ஆபத்தானது. நம்ம மற்றவங்களுக்கு இவ்வளவு நேரம் கம்பீரமா கண்ணியமா நம்ம வாழ்ந்த ஒரு வாழ்க்கையில கடைசி காலகட்டத்தில் நம்மளை கண்ணியமா பார்த்தவங்க நம்மளை ஏளனமா பார்க்கிற ஒரு நிலைமை இருக்குது பாருங்க. அல்லாஹ் பாதுகாக்கணும். நம்ம குடும்பத்தாருங்களை விடுங்க, குடும்பத்தினர்கள் கஷ்டத்துல சிரமங்கள்ல ஒரு நேரம் வெறுக்கலாம், அப்படி ஒரு கட்டம் இருக்கலாம். ஆனா ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் சொன்னாங்க, ஷமாத்தத்துல் அஅதா, உங்களுடைய எதிரிகள் சந்தோஷப்படுற மாதிரி ஒரு வாழ்க்கை அல்லாஹ் உங்களுக்கு தந்துடக்கூடாது, அதுக்கு நீங்க துவா செய்யுங்க. நாங்க ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் மின் ஷமாத்தத்தில் அஅதா, யா அல்லாஹ் எதிரிகள் விரோதிகள் என்னை பார்த்து சந்தோஷப்படுற நிலைக்கு என்னை வச்சிராத அப்படின்னு ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் துவா கேட்டிருக்கிறாங்க. எனவே நம்முடைய பலகீனத்தை நம்ம புரிஞ்சுக்கிட்டாதான் நரகத்தை விட்டு அதிகம் அதிகமாக அல்லாஹ்ட்ட நாம என்ன செய்யணும், பாவ மன்னிப்பு கேட்டு அதிலிருந்து விலகி வரணும், நரகத்திலிருந்து பாதுகாப்பு தேடிக்கிட்டே இருக்கணும். அல்லாஹ் கிருபை செய்வானாக. அந்த மோசமான கொடூரமான அந்த நரகத்தை விட்டும் அல்லாஹ் நம்மையும் நம் குடும்பத்தையும் அல்லாஹ் பாதுகாப்பானாக. வாஹிரு தஅவானா அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அல்லாஹும்ம தகப்பல் மின்னா ஸலாத்தனா வ சியாமனா வ கியாமனா வ ருக்கூஅனா வ சுஜூதனா வ ததர்ருஅனா வ தஹஷ்ஷுஅனா وتمم تقصير أعمالنا وتجاوز عنا سيئاتنا وتوفنا مع الأبرار. صلى الله وسلم على سيدنا محمد وآله وصحبه أجمعين والحمد لله رب العالمين. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد صلى الله عليه وسلم. صلى الله على محمد يا رب صل عليه وسلم. முஅத்தின்களுடைய நலநிதிக்கு வளர்ச்சிக்காக வந்திருக்கிறாங்க. தாராளமாக.